முதலில் தலைப்புச் செய்தி. கொடிகாமம் வர்த்தக சங்கம் விடுத்துள்ள கோரிக்கை. இனி விரிவான செய்தி.
அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் திங்கட்கிழமை காலை எட்டு மணி அளவில் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்பாக கவன ஈர்ப்பு போராட்டம் ஒன்று நடைபெற உள்ளது. அது வந்து எமது வ- வைத்தியசாலை திறம்பட இயங்கி சகல வளங்களோடும் செயற்படாதிருக்கின்ற பிரிவுகளையும் செயற்பட வைத்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வருவதற்கு ஆவண செய்யுமாறு நாங்கள் கோ- கோரி அஹ், நிர்வாகத்து மேலிடத்துக்கு இதை தெரிவிக்கும் முகமாக நாங்கள் ஒரு கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்தியிருக்கிறோம். அதை எமக்கு பூரணமாக இயங்குவதற்கு உதவி செய்து நி- நிர்வாகம் இந்த வைத்தியசாலை திறம்பட இயக்குமாறு கேட்டு கொள்கிறேன். இதற்கு ஆதரவாக நாம் காலை தொடக்கம் பதினோரு மணி வரை கடையை மூடி கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்க உள்ளோம். கொடிகாமம் வர்த்தக சங்கம் இந்த போராட்டத்துக்கு பொதுமக்கள் அனைவரும் ஆதரவு தந்து வைத்தியசாலை திறம்பட இயங்குறதுக்கு உதவுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
இன்றைய தினம் பல பொது அமைப்புகள் ஒன்று கூடி எடுக்கப்பட்ட தீர்மானங்களின் வாயிலாக நாளைய தினம் முன்னெடுக்கப்பட இருக்கின்ற சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையினுடைய இயல்பு நிலை பாதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அந்த இயல்பு நிலையை மிக சிறப்பாக ஆஹ், இயல்பான நிலைக்கு கொண்டு வருவதும், அதேபோல இருக்கக்கூடிய வைத்தியசாலை நெருக்கடிகளை ஆஹ், தீர்த்து வைக்கும் முகமாகவும் தீர்வு தீர்த்து வைப்பதற்கு ஆஹ், குரல் கொடுக்கும் முகமாகவும் நாளைய தினம் முன்னெடுக்கப்பட இருக்கின்ற கவன ஈர்ப்பு போராட்டத்துக்கு அனைத்து பொதுமக்களையும் ஆஹ் வருகை தந்து இந்த கோ- போராட்டத்தில் பங்கு பெற்றி உங்களுடைய ஆஹ் பங்களிப்பை மேற்கொள்வதன் ஊடாக எங்களுடைய சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை ஆஹ் மீளவும் இயல்பான நிலையில் ஆஹ் மக்களுக்கு சேவையாற்றுகின்ற ஒரு நிலைமையை உருவாக்குவதற்காக ஆஹ் முன்னெடுக்கின்ற இந்த போராட்டத்தில் அனைத்து ஆஹ் மக்களும் வருகை தந்து உங்களது முழுமையான பங்களிப்பை வழங்கி உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அது மாத்திரமல்ல, ஆஹ் இன்றைய தினம் ஆஹ் கலந்துரையாடலின் பின்னர் ஆஹ் தென்மராட்சி அஹ் வர்த்தகர்கள் வணிகர்கள் வ- இணைந்து முன்னெடுத்த அந்த அஹ், முடிவுகளாக நாளை தினம் வர்த்தக நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டு ஆஹ், அவர்கள் அனைவரும் இந்த போராட்டத்தில் பங்கு கொள்வ கொள்ளுகின்ற முடிவினை எடுத்திருக்கின்றார்கள். அந்த வகையில் பொதுமக்கள், பொது அமைப்புகள், வர்த்தகர்கள் ஆஹ், அனைவரும் வருகை தந்து இந்த போராட்டத்தில் ஆஹ், கவனஈர்ப்பு போராட்டத்தில் பங்கு கொள்வதன் ஊடாக எதிர்காலத்தில் நமது வைத்தியசாலை எந்தவித தடையுமின்றி ஆஹ் இயங்குகின்ற ஒரு நிலை காணப்படுவதோடு எமது பிரதேசத்தினுடைய ஆஹ் பொதுமக்களுக்கான நிறைவான சேவையை பெற்றுக்கொள்ளும் முகமாக இந்த ஆஹ் கவனஈர்ப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படுகின்றது. அதற்கு அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.